நான் பிறந்ததுல இருந்து என் அம்மா முகத்தை பார்த்ததே இல்லை. நான் பிறந்த அன்னைக்கே என் அம்மா இறந்துட்டாங்க. இப்போ என் அம்மாவே எனக்கு மகளாக பிறக்கணும்னு ஆசைப்படுறேன். அன்னைக்கு நீங்கள் சொன்ன அந்த மந்திரப்பூவை ராத்திரியில போய் பறிச்சுட்டு வரணும்னு தான் நான் காட்டுக்குள்ளேயே போனேன். நான் ஆசைப்பட்ட மாதிரியே ராத்திரி நேரத்தில் அந்த மந்திரப்பூவை பார்த்துட்டேன்.
மந்திர பூவை பாத்தியா?
ஆமா,
அது இவ்வளவு சாதாரணமா எல்லார் கண்ணுக்கும் தெரியாது ஐயா. அந்த காட்டுச்சி அம்மனோட அருள் இருந்தா மட்டும்தான் அந்த பூவு உன் கண்ணுக்கு தெரியும். ஆமா, இப்ப அந்த பூவு எங்க?
இருக்கு. இந்த பூ தானே?
இந்த பூதான், இந்த பூவுதான், இதே பூவுதான். இதுதான் நாங்க எல்லாரும் நம்புற மந்திர பூவு. ஆமா, நீ இந்த பூவை பகல்ல பாத்தியா இல்ல?
ஆமா, ராத்திரியில தான் பார்த்தேன்.
சந்தோஷம் ஐயா, ரொம்ப சந்தோஷம். ராத்திரியில இந்த மந்திர பூவை பார்த்து அத கையில பறிச்சா கண்டிப்பா அவங்களுக்கு பொம்பளை புள்ளதான் பிறக்கும். அது எங்களோட நம்பிக்கையா.